மீனராசினியர்களுக்கு வணக்கம் நிகழ இருக்கும் மகா சிவராத்திரியான இன்று என்று நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நாலு ஜாம பூஜை வழிபடும் முறைகள் என்ன மீனராசியில் பிறந்திருந்தால் இந்த ஒரு ஜாம பூஜையை மட்டும் தரவர விடாதீர்கள் அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு மகா சிவராத்திரியான இன்று என்று என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம் அந்த வகையில் தரும் மகா சிவராத்திரி அமைகிறது இந்த மகா சிவராத்திரியை பொறுத்தவரைக்கும் சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத வழிபாடுகளில் ஒன்றாக மகா சிவராத்திரி அமைகிறதுங்க இந்த மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டால் பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை அன்றையதில் சிவபக்தர்கள் இரவு முழுவதும் தூங்காம கண்விழித்திருந்து சிவநாமத்தை உச்சரித்தபடி சிவனை வழிபடுவார்கள் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிரை சதுர்தசி நாளையே மகா சிவராத்திரி என்று போற்றி வணங்குகிறோம் மகா சிவராத்திரி பற்றி பல புராண தகவல்கள் உள்ளன பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தார் நான்கு ஜாமங்களில் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தார் அம்பிகை இவ்வாறு சூரிய அஸ்தமன நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது இந்த பூஜையின் முடிவில் பார்வதி சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அவரிடம் சிவராத்திரி என்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாவிதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவி வேண்டினார் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார் ஒரு சமயம் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் இருவரில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டபோது சிவபெருமான் அடிமுடி காண முடியாது ஜோதிபிளம்பாக உயர்ந்து நின்றான் அதில் ஈசனின் முடியையோ அடியையோ காண்பவர்களே பெரியவர் என்று சொல்லப்பட்டது இதையடுத்து பிரம்மதேவன் அன்னப்பறவை உருவம் கொண்டு டியை தேடியும் மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டன இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள் மகா சிவராத்திரி நாளில் இந்த அருட்காட்சி காண கிடைத்தது என்கின்றார்கள் அதே போல கிருத யுகத்தில் துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்திரனுக்கு கொடுத்தார் அதை இந்திரன் தன் வாகனமான ஐராவதத்தை வாங்க சொல்ல யானையோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி காலில் போட்டு மிதித்தது இதனால் கோபமடைந்த துர்வாச முனிவர் இந்திரன் தன் செல்வத்தை இழந்து போவான் என்று சபித்தார் செல்வத்தை இழந்த இந்திரன் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டு இழந்த செல்வத்தை பெற முயற்சித்தான் அதன்படி இந்திரன் பூஜித்த காலம் மகா சிவராத்திரி என்கிறார்கள் தேவர்கள் அமிர்தம் வேண்டி மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை கடைய முற்பட்டனர் ஆனால் தேவர்களால் பார்க்கடலை கடைய முடியவில்லை எனவே துணைக்கு அசுரர்களை அழைத்தனர் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து திரு பார்க்கடலை கடைந்து போது ஆலகாலம் என்ற கொடிய வெளிப்பட்டது அதன் சக்தியால் அனைத்து உயிர்களும் வெப்பத்தில் துன்பப்பட்டன இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரனிடம் முறையிட்டார் உடனே பரமேஸ்வரன் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து உண்டார் இதனால் மயங்கி சரிவது போல் இருந்த நீலகண்டரை கண்ட தேவர்கள் பயந்து சுவாமி தாங்கள் கண்விழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர் இவ்வாறு தேவர்கள் சிவபெருமான பூஜித்த காலமாகவே இந்த மகா சிவராத்திரி அமைகிறது அழைக்கப்படுகிறது இதே போல் முன்பொருள் சமயம் வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான் ஒரு முறை காட்டில் வேட்டையாட சென்ற போது வேடனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டுக்குள் சென்றான் அவ்வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது இதனால் பதறி போன வேடன் அருகில் இருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தான் இரவு முழுவதும் புலி பாய்ந்து வந்தது இதனால் பதறி போன வேடன் அருகில் இருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தான் இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது வேடன் எதுவும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே இருந்தான் மறுநாள் பொழுது விடிந்ததும் வேடன் வீடு திரும்பினான் பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வேடன் வயது முதிர்ச்சியால் இறந்தான் அந்த வேடனின் ஆன்மா யமலோகம் சென்றது பல மிருகங்களை வேட்டையாடிய வேடனின் பாவ கணக்கில் ஏதும் இல்லை என்று சித்ரகுப்தன் சொன்னது யமதர்மனுக்கு அதிர்ச்சி அளித்தது வேடன் செய்த புண்ணியம் என்ன என்று பார்க்க முன்பு புலிக்கு பயந்து வேடன் ஏறி அமர்ந்தது வில்வ மரமாக ும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி பயத்தில் கைகள் நடுங்க கிளைகளை பற்றி இருந்தாலும் அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து கீழே விழுந்தன வில்வ இலைகள் வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது மகா சிவராத்திரி என்று சாப்பிடாமல் வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்த புண்ணியம் வேடனுக்கு கிடைத்தது என்பது யம தர்மனும் சித்திரகுப்தனும் அறிந்தன அதே போல இந்த சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம் சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம் வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது நூறு அஸ்வமேதையாக செய்வது பலமுறை கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது அந்த வகை மீனராசனையர்களான உங்களை பொறுத்தவரைக்கும் சிவராத்திரி விரதத்தை நீங்கள் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது சிவராத்திரிக்கு முன்தினம் ஒருவேளை மட்டுமே நீங்கள் உணவு சாப்பிட வேண்டும் சிவராத்திரி என்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் அதன் பின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும் நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும் அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது இருவது முழுவதும் இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும் ஆலயத்திற்கு சென்றுதான் கண் விழித்திருக்க வேண்டும் என்று கிடையாது வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி என்று நான் ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை வில்வத்தால் அர்ச்சனை செய்து பலனை தரும் அதே போல் மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய மீனராசினியர்கள் ஐந்தழுத்து மந்திரமான நம என்ற சொல்லை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து பூஜிக்க வேண்டும் நான்கு ஜாம பூஜைகளும் முடிந்த பிறகு மறுநாள் காலையில் நீராடி இறைவனுக்கு படைத்த நெவேதியங்களை தானம் அளித்தார் விரதம் இருப்பவர்கள் உண்டும் விரதத்தை முடிக்க வேண்டும் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம் அத்துடன் அவர்களின் இருபத்தி ஒரு தலைமுறைகளும் நர்கதி அடைந்து முக்தி அடைவார்கள் பல புண்ணியங்கள் செய்த பலன் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் அதே போல் நாளில் சிவாய ஊட்டம் எனப்படிய கன்னியாகுருமாரத்தில் மகா சிவராத்திரி தனித்துவமான முறை கொண்டாடப்படுகிறது அன்றைய தினம் சிவபக்தர்கள் காவி உடை அணிந்து கையில் விசிறி ஏந்தி கோவிந்தா கோபாலா என்ற திருநாமத்தை உச்சரித்தபடியே பனிரெண்டு சிவாலயங்களுக்கு சென்று சிவாலய ஓட்டம் என்கின்றார்கள் மகா சிவராத்திரி முந்தைய தினம் மாலையில் முஞ்சிரையில் உள்ள திருமலை மகாதேவர் கோவிலில் தொடங்கி திரு திருப்பரப்பு திருநந்திரை பொன்மனை பன்றி பாக்கம் கல்குளம் மேலாங்கோடு திருவிடைக்கோடு திருவிதாங்கோடு திருப்பன்றிக்கோடு ஆகிய சிவத்தலங்களுக்கு சென்று இறுதியில் திருநட்டாளம் சங்கரநாராயணர் கோவில் நிறைவு பெறும் இந்த சிவாலய ஓட்டம் ஹரியும் சிவனும் ஒன்று தத்துவத்தை உணர்த்தும் வகையில் நடத்தப்படுகிறது அந்த வகையில் இந்த மகா சிவராத்திரியான இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தடைபட்டு வந்த அனைத்து காரியங்களும் எளிதில் நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது